நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எண்ணற்ற சாதனைகளை படைச்சிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியான தமிழ் படங்கள்லேயே கூலி திரைப்படம் தான் ஹையஸ்ட் வசூல், அதாவது அறுநூற்றி பத்து கோடி பக்கமாக வசூல் பண்ணியிருக்கு. இந்த படம் தான் அதிக வசூல் அப்படிங்கிறத திருப்பூர் சுப்பிரமணியமே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போது இன்னொரு முக்கியமான விஷயமும் வெளியாகிருக்கு. அது பற்றி அனிருத்தே ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது சவுத் இண்டியன் ஆல்பத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்பர் ஒன் ஆல்பம் அப்படின்னா அது கூலி ஆல்பம் தான். அது மட்டும் இல்லாமல் கூலி படத்துலேருந்து அந்த மோனிகா பாட்டு வெளியாக இருந்தது இல்லையா, அந்த பாட்டு தான் டாப் தமிழ் ட்ராக்ஸில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. இன்னொரு முக்கியமான சாதனையும் கூலி திரைப்படம் படைச்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் கூகுள் ட்ரெண்டிங்ஸில் இந்தியாவில் அதிகம் தேடப்பட்ட திரைப்படங்களில் மூன்றாவது இடத்தை கூலி திரைப்படம் பிடிச்சிருக்கு.
இந்த பட்டியலில் டாப் டென்னில் இடம் பிடித்த ஒரே ஒரு தமிழ் படம் அப்படின்னா அது கூலி திரைப்படம் தான்.